என்ன
டேய், இவ்வளவு நேரம் காட்சி
ஏங்கனா ஆடு எங்கனா பாடு, எனக்கு நிச்சயமா ஆசையும் வராது.
ஆனா நானா போறம்போக நான் ஏன்னா கத்தி கிடக்கிறதுக்கு
எதுக்கு வந்த நீ?
காதலிக்க வந்தேன்.
காதலிக்கிறதுக்கு. உங்க அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்கிறாங்களா?
எனக்கு இல்லையே, நான் 3 பேர் பசங்களே.
யாரும் கிடையாது. இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நேரம் பார்க்கறது வைத்து.
ஏய் என்ன கெஞ்சினா மிஞ்சுற, மிஞ்சினா கெஞ்சுற. ஏய், ஆடி காத்தில் அம்மியை பறந்தாலும் ஆண்களில் என்ன ஆகும் தெரியுமா?
ஏய், மரியாதையா சொல்ல தள்ளி நில்லு.
ஓய், என்ன மிரட்டுறா?
உனக்கு இவ்வளோ நேரம் ஆம்பளை மரியாதை கொடுத்தேன்.
ஏய்,
ஏன்னா திறந்து விடல நாய் நோய் அந்த மாதிரி நோய்கிட்டே நான் வாப்புன்னு பேசிக்கிறேன்.
நாயா நானு? நாயா நானு?
என்னத்தான் உனக்கு
பழுக்காத பழங்களையும்
விருப்பம் இருந்தால்தான் எதையுமே பேச முடியும். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன்னா இந்த மாசம் உனக்கு விருப்பம் இருக்காது, எனக்கு தெரியும்.
விருப்பம் இல்லாமல் எதுக்கு வற்புறுத்துற? ஏன்
போய் வந்தாதான் விருப்பம் இருக்கும்.
சாமி சரணம்.
ஏய், முதல்ல முடிவாக சொல்கிறேன், என்னை கட்டிட முடியாது, காதலிக்க முடியாது.
ஐயா, நான் காலம் முழுவதும் கன்னியாக வாழ வேண்டும்.
ஏய் ஏய்,
அதற்காகத்தான் இந்த சக்தி பூஜை.
அப்படியா?
எனக்கு திருமணம் என்பது தேவையில்லை.
ஏய்,
ஆசா வாசங்கள் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சரி பார்க்கட்டும்.
என்ன?
நான் யார் என்று தெரியாமல் எத்தனை நேரம் இடத்துல வார்த்தை கொண்டிருக்கிறாய்.
ஆமா, தெரியாது.
நான் யார் என்று தெரியுமா? நான் யார் என்று தெரிய வேண்டும் என்றால் உன் காதை கொஞ்சம் கொடு. நான் யார் என்று உனக்கு சொல்லுகிறேன். இந்த ரகசியம் உனக்கு எனக்கு மட்டுமே தெரியும், தர யாருக்குமே தெரியக்கூடாது. தெரியுமா நான் யார் தெரியுமா?
அப்படியே ஆகட்டுமே.
டேய் மஞ்சிச்சுடா கிருஷ்ண.
இப்படியா ஒரு பெண்ணாக பூலோகத்தில் பிறந்து விட்டால் ஒரு ஆடவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து முடித்து இன்ப துன்ப அறிக்கையை சரிபாகமாக பகிர்ந்து கணவனை கண்கண்ட தெய்வமாக வாழ வேண்டும் ஒரு பெண்ணாக பிறந்தவள் இந்த உலகத்தில் பார்த்து இதவர்கள் உத்தமி, இதவர்கள் பத்தினி என்று வாழார வாழ்த்த வேண்டும்.
ஏய், உண்மை.
இவ்வளவு தானே என் மனதில் இருக்க இருள அகற்றி விட்டேன். சத்தியமாக உன்னையே திருமணம் செய்வேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இப்போதாவது தெரிகிறதா? இந்த ஆடவன் அழகை பார்த்து மயங்கி விட்டாயா கண்ணே? கணே கணே,
என்னை பார்த்த உடனே என் மனம் மாறிவிட்டது.
என்னை பார்த்தவுடனே உன் மனம் மாறிவிட்டது.
உண்மைதான்.
மாறாத மனமும் மாற வைப்பவன் தான் நான்.
அப்படியா? உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையூரே நீரா. உன்னோட நினைப்பா
இன்னும் ஒரு மாத காலம் காத்திரு.
உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையூரே கண்ணீரா.
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேன் அம்மா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நான் கரையுறேனே நீரா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. மாமாவன மாலையிட மஞ்ச கொளுத்தி இருப்பேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருப்பேன். மாமாவன மாலையிட மஞ்ச கொளுத்தி இருப்பேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருப்பேன். உன்னோட நினைப்ப நானும் உள்ளத்தில வச்சு போட்டேன், உன்னோட நினைப்ப நானும் உள்ளத்தில வச்சு போட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கலையே, தண்ணி தவீன போல தவிக்கிறவன் நினைப்பான். பார்த்து என்ன பரிசம் போட பல நாள காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் போத்திருந்தேன். பார்த்து என்ன பரிசம் போட பல நாள காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் போத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிடுவேன், தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா மன்னவனே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் சின்னவனே. என் பாசம் புரியலையா மன்னவனே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் சின்னவனே. உன்னை
நளாயினி, இப்படி ஆடி போடுற நேரம் போவதே தெரியாது.
என்னங்க, என் தந்தை எனக்கு காத்திருப்பார்.
ஒரு தந்தை காத்துக் கொண்டிருப்பார்.
உண்மைதான்.
அவர்கிட்ட சென்று திருமணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் உன் தந்தை புறப்படும் போது ஒன்று சொன்னா தெரியுமா?
என்ன,
என் மகள் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டால் அதற்கு சாட்சியாக ஒன்று வேண்டும் என்று சொன்னால் எதை கேட்பது? உன் கரத்தில் இருக்கும் கணையை கொண்டு கொடுத்தால் அந்த கணையை கொண்டு சென்று உன் தாய் தனத்தில் காட்டி அந்த திருமணத்துக்கு சம்மதம் சொல்லி என்று ஒரு வார்த்தை ஒரு.
என்னுடைய தந்தை என் பிறந்த நாள் முதல் கொடுக்கின்ற கனியை உனக்கு பரிசாக தருகிறேன்.
ஆமாம்,
இந்த கனியை காட்டி திருமணத்திற்கு ஏற்பாடு சீக்கிரமா செய்து முடிங்க.
காட்டி ஆகட்டும். எனக்காக காத்துக் கொண்டு மனக்கோலத்தில்
மன கோலத்தில் சந்திக்கலாம்.
திருமணமா திருமணம்? யாருக்கு யாரு திருமணம்? உனக்கும் எனக்கும் திருமணம். கனவுகளத்திலே மறந்து கொண்டிருக்கிறாய் நளாயினி. உன்னை திருமணம் செய்து வைத்து உன்னை திருமணம் செய்து கொண்டு உன்னை நல்ல முறையில வாழ வைப்பேன் என்று மனக்கோட்டை கட்டி கொண்டிருக்கிறாய். அந்த மனக்கோட்டை அடுத்ததுமே மண்கோட்டாக மாற்றி விடப் போகிறேன். திருமணம் திருமணம் செய்வதற்கு என்னை போல யாருமே இருக்க முடியாது. ஏ நளாயினி, உன்னை திருமணம் செய்து கொண்டு செய்யாத சித்திரவதை செய்ய போகிறேன். உன் கற்பு நெறி தவற வேண்டும், கற்பை கிடைக்க வேண்டும், நானே உயர்ந்தவன் என்று ஒருத்தர் சொல்ல வேண்டும். இந்த தவறு முனிவரே மௌக்கல முனிவர் தான் சிறந்த முனிவர், அவர் சத்தியத்தை கட்டுப்படுவார் என்று அனைவரால் போற்றி புகழ வேண்டும். அதனால் இப்போது செல்கிறேன் உன் தந்தையிடத்திலே. இந்த உறவு கிடையாது, இருந்த பழைய உரத்தில் செல்கிறேன். நளாயினி, உன்னை வாழப்படுவது சத்தியமா உன்னை வாழ அனுப்புவது கிடையாது. உன் கற்பு என் கரத்தில் இருக்கிறது. வறண்டு.